ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பேட்டர்ன்ஸ்லாம் நம்மள்ட்ட 30லேருந்து 42 வரையிலும் அவைலபிளில் இருக்குது. வேணுங்கிறவங்க என் இன்ஸ்டாகிராம் மூலியமாகவும் ஐடி மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனல் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபு, தண்ணி பட்டாலும் ஊறாது, டேமேஜ் ஆகாது. இது வந்து வுட்டில் ரெடி பண்ணதுனால ஒன்ஸ் நீங்கள் வாங்குனீங்கன்னா அப்படியே லைஃபுக்கும் அப்படியே கிடக்கும் உங்களுக்கு. இந்த பேட்டர்ன் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி பேட்டர்ன் எனக்கு வேணும்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணணும்னா ஐடி மூலியமாக, இன்ஸ்டாகிராம் ஐடி மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி யூடியூப் சேனல் மூலியமாகவும் கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். என்னுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போட்டுடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திட்டிங்கன்னா இதே மாதிரி நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன பீஸ் எனக்கு கிடைக்கும், எத்தனை பீஸ் எனக்கு கிடைக்கும், ஒரு செட்டுனா நீங்கள் எதை சொல்கிறீங்கன்னு கேட்பீங்க. ஸோ உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணணுங்கிற நோக்கத்தில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இது பேக் சைடு பேட்டர்னு. எக்ஸாம்பிளுக்கு ஒரு சைஸ் எடுத்து உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். உங்கள் சைஸ் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுலேயுமே இதே மாதிரி பேட்டர்ன் தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இது பேக் சைடு பேட்டர்னு, இது வந்து ஃப்ரண்ட்டு. இது வந்து 3 டாட் இருக்கு இல்லையா, இந்த 3 டாட் உள்ளது ஃப்ரண்ட்டு. இது வந்து நம்மளுக்கு நூல் கட்டக்கூடிய ஒரு இடம். இதுதான் 3 டாட்டு, சரியா? ஒவ்வொரு பேட்டர்ன்லையுமே நூல் கட்டுறதுக்குன்னு ஒரு ஹோல் விட்டுருப்பேன், அது உங்களுக்கு நீங்கள் கன்சிடரே பண்ண வேணாம். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாக்கா இடுப்பு பட்டி, அதாவது கிராஸ் பெல்ட்டு. இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லீவு, கை. இந்த 4 பீஸ் சேர்ந்தது தான் ஒரு ஜாக்கெட்டினுடைய செட்டு. இந்த செட்டு உங்களுக்கு வந்துடும், சரியா? உங்க சைஸை நீங்க சொல்லி நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா இந்த உங்க சைஸ்ல என்னவோ அது வந்து இந்த 4 பீஸ் தான் உங்களுக்கு கிடைச்சிரும். இதை நீங்க துணியில மடிச்சு போட்டு அப்படியே பதிச்சு நீங்க வெட்டிட்டீங்கனாலே போதும், உங்களுடைய ரெடிமேட் பிளவுஸு ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்ல உங்க வீட்டுல நீங்களே வெட்டி தைக்கக்கூடிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இந்த பேட்டர்ன் உங்களுக்கு கொடுத்துரும். அதுக்காண்டி நாங்க ரெடி பண்ணதுதான் அந்த பேட்டர்னு. இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளா கிளியரன்ஸ் சேல்ஸ்ல போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ பயன்படுத்திக்காதவங்க இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணீங்கன்னா இதை விட மிஸ் பண்றதுக்கு ஒண்ணுமே இருக்காது. அந்த அளவுக்கு இது நான் மலிவா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பேட்டர்னை கிளியரன்ஸ் சேல்ஸ்ல, அதாவது ஸ்டாக் இருக்கிற வரையிலும் இந்த கிளியரன்ஸ் சேல்ஸ் ஆஃபர் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இது ஓடிக்கிட்டு இருக்கிறதோட நீங்க உங்க பேட்டர்ன்ஸ் எல்லாம் நிறைய எனக்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு, நிறைய சப்போர்ட் கொடுக்குறீங்க. அதே மாதிரி இன்னும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. நிறைய பேருக்கு இது போய் சேரணுங்கிற நோக்கத்துல தான் கிளியரன்ஸ் சேல்ஸ்லாம் நான் போட்டிருக்கேன். ஸோ வாங்காதவங்க, பயன்படுத்திக்காதவங்க இது தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்கிற வரையில மட்டும்தான். நெக்ஸ்ட் பேட்ச் போடும்போது இதனுடைய ரேட்டு ஹெவியா இருக்கும். ஸோ அதனால இந்த பேட்ச்ல இந்த ஆஃபர் போட்டதோட உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.